அறிமுக இயக்குனர் பாலாஜி மாதவன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் இடி மின்னல் காதல். இத்திரைப்படத்தில் சிபி, பாவ்யா த்ரிகா மற்றும் பலர் நடித்துள்ளனர். இடி மின்னல் காதல் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
இதில் வந்து Pavaki Entertainment wants to show the faces. ஏன்னா இப்போ நாங்கள் ப்ரொடியூசராக முன்னாடி வந்துட்டோம், நின்றுட்டோம், காஸ்ட் அண்ட் க்ரூ பேசிட்டாங்க, அஹ் அதுக்கெல்லாம் விசிபிலிட்டி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு படம் எல்லாரும் சொல்கிற மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணுறதே ஒரு சேலஞ்ச். ஃபஸ்ட்டு படம் ப்ரொடியூஸும் டேரக்டும் நான் பண்ணியிருக்கேன். அவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி நான் சிரித்து என் முகம் இன்னும் அப்படியே இருக்குன்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் அந்த பாவக்கி என்டர்டெயின்மெண்ட்டில் இருக்கிற என்னோட டீம். அது டைரக்ஷன், அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸாக வந்த எல்லாரையும் நான் இந்த ஸ்டேஜில் கூப்பிடுறேன். டு பி ஆனஸ்ட், ஒரு ஆள் கூட சார் நான் அசிஸ்டன்ட் டேரக்டர் தானே வந்தேன், நீங்கள் என்ன சார் ஒருத்தன் போஸ்டர் பார்க்குறான், ஒரு ஆள் இது பண்ணுறான், தாஸ் இதில் லிரிக்ஸ் எழுதுனான், எல்லாரும் இப்போ ப்ரொடியூசர்ஸாக ப்ரொடக்ஷன் பாய்ஸாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ப்ரொடியூசருக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணணுமோ யாருமே சார் இது என் வேலை இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஸோ அருணுக்கு நான் இந்த இடத்துல பெரிய சாரியும் சொல்லிக்கிறேன். ஏன்னா எடிட்டராக நான் ஆண்டனி சாருக்கு எவ்வளோ ட்ரபிள் கொடுத்தேன்னு ஆண்டனி சார் எனக்கு தெரியும். லைக் ஆண்டனி சார் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு. இவனுக்கு அது ஃபஸ்ட்டு படம், அது என்னென்ன சென்சார் என்ன இஷ்யூஸ் போயிட்டுருக்குன்னு நான் சொல்கிறேன். டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணுறான். அது எங்கேயுமே சார் ஆண்டனி சார் தானே பேர் போடுறீங்க, அவரையே கூப்பிட்டு பேசுங்கன்னா அந்த எதுவுமே இல்லை. அந்த பேருக்கு இது பண்ணுறதுக்கு. So thank you so much boys. So இந்த இது ஏன்னா இவங்கெல்லாம் முன்னாடி வந்தது கிடையாது. I wanted to show them so that இதெல்லாம் நாங்கள் எடுத்துக்கிறோம். Pavaki Entertainment gets all the credit, but the due reason is all because of these people. So thank you so much.